ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். நான்கு கட்சி கூட்டணி நமக்கு என்ன யோகத்தை செய்ய போகின்றது? இந்த நாலு கட்சி கூட்டணியினால மேசராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்ன பலாபலன்கள் கிடைக்கப் போகின்றது? இப்போ மேசராசியை பொறுத்த மட்டும் ஏழரை சனி இந்த ஆண்டு கிடையாது. முதல்ல அதை முதல்ல மனசில் பதிஞ்சுக்கங்க. ஏழரை சனி தொடங்கிடுச்சு தொடங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா இல்லையா, அது கிடையாது. ஏழரை சனி வந்து இந்த ஆண்டு கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் சனிப்பெயர்ச்சி நடைபெறப் போகின்றது. அது மீன மகா சனிப்பெயர்ச்சின்னு பேர். இப்பொழுது இந்த சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் ஏறுகிறார். பதினஞ்சு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆஃப்டர் மிட்நைட் ஒரு மணி பத்து நிமிஷம் அளவில் சதய நட்சத்திரத்திலிருந்து முற்றிலும் முழுவதுமாக விடை பெற்று அடுத்த நட்சத்திரமாகிய பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் அவர் ஏறுகிறார். இது அடுத்த ஆண்டு வரைக்கும் அவர் அதில் தான் போகிறார். ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், வக்கிரம், வக்கரம் கழிஞ்சு திரும்ப மறுபடியும் நேர் பயணம், இந்த மாதிரி ஒரு வருஷம் சண்டிங் அடித்து பூரட்டாதி நாலாம் பாதத்தில் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த தேதியில்தான் அவர் பூரட்டாதி நான்காம் பாதமாகிய மீனராசிக்குள்ளே பிரவேசிக்கின்றார். இதுவரைக்கும் அதுவரைக்கும் சனி பதினொன்றாம் இடத்துல தான் இருக்கின்றார். அது ஒரு பக்கம் அப்படி இருக்கட்டும். ஆக அவர் யோகத்தை கண்டிப்பாக உங்களுக்கு செய்யாமல் போக மாட்டார். இப்ப மேசத்தில் பிறந்த உங்களுக்கு ராசி நாயகன் என்பவர் வந்து உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். ராசி பிரகாரம் எந்த ராசியானாலும் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவங்கெல்லாம் மூன்றாம் இடத்துல இருந்தால் அது யோகம் அப்படின்னு தான் ஒரு கணக்கு உண்டு. உங்களுக்கு என்ன, ராசி நாயகனாக போயிட்டார், அவ்வளவுதான். ராசி நாயகனாக ஆகி அவர் மூன்றாம் இடத்துல மிதுன வீட்டில் அமைந்து மிதுனத்துக்கு சொந்தக்காரனாகிய அந்த புதன் வந்து குருவோடைய வீட்டில் இருக்கிறார். அதாவது உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல நீசமாகி வக்ராஸ்தமனம் பெற்றிருக்கின்றார். இந்த புதன் தான் இந்த நாலு கட்சி கூட்டணிக்கு அமைப்பாளராக, அதாவது அதை மீடியேட்டராக செயல்படுகிறார். சூரியனுக்கு சுக்கிரன் பகை, சூரியனுக்கு ராகு பகை. இந்த அந்த ரெண்டு பேரையும் இந்த சூரியனோடு ஒரு கூட்டமைப்பு, கூட்டணி அமைப்பதற்காக இந்த புதன் என்பவர் அந்த அதாவது மீடியேட்டராக செயல்பட்டு இங்கே வழி நடத்துகிறார். இந்த மீடியேட்டர் அப்படிங்கிறது அந்த ஆதிபத்திய விசேஷம் என்னன்னு சொன்னால் மூன்று ஆறுக்கு ஆதிபத்தியமாகிய விசேஷம். அந்த கிரகம் அந்த பத பன்னிரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து நீசமானாலும் கூட வக்ராஸ்தமனத்தில் இருந்துண்டு அந்த வேலையை செய்கிறாரு. அந்த புதனுக்கு சொந்தமான வீட்டில் தான் அந்த செவ்வாய் உங்கள் ராசி நாயகன் அங்கே அமர்ந்திருக்கின்றார். ஆக இருமாப்பு, வீரம், தைரியம் இவைகள்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக முன்னேறும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் வந்து எப்பயுமே ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியம் இழந்து விட்டால் எல்லா சங்கதியும் ஓய்ந்து போய்விடும். தன்னம்பிக்கை தான் முக்கியம். எதுவானாலும் தம்பைக்கு தன்னம்பிக்கையோடு துணிந்து நின்றால் எல்லா காரியங்களையும் வெற்றி கிடைக்கும். அதைத்தான் அந்த உங்க ராசி நாயகன் செய்கின்றார். ராசிக்கு மூன்றாம் இடத்திலே அமர்ந்து அந்த தைரியத்தையும் வீரியத்தையும் கொழுந்து விட்டு எரியச் செய்து உங்களுடைய பின்னடைவு ஏற்பட்ட அந்த வியாபாரத்தை, அந்த தொழிலை தூக்கி நிறுத்தக்கூடிய வகையிலே இந்த பதினஞ்சு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் செயல்படுகின்ற ஒரு காலகட்டமாகும். சமயத்தில் இந்த தொழிலுக்குண்டான வாய்ப்புகளை வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், அதாவது குறிப்பாக அஸ்தமனம் அடைந்த சனி பகவான் உங்களுக்கு அந்த சந்தர்ப்பங்களை கொண்டு வந்து சேர்ப்பார். இதுவரைக்கும் தொழில் முடக்கம் என்பது சில பேருக்கு வந்து வாய்ப்புகள் தட்டி போய்கொண்டே இருந்தது. இந்த தட்டி பறிக்கப்பட்டும் கொண்டு இருந்தது சில பேர் மூலமாக, அதாவது குறிப்பாக உங்கள் சொந்த பந்தங்கள் மூலமாக தான். அது எங்கேயோ இருக்கிறாங்க, கண்காணாத இடத்துல இருந்தாலும் கூட அவர்கள் செய்யக்கூடிய சில அசம்பாவிதமான கைங்கரியங்களால் உங்களுக்கு பல வகையில் தொந்தரவுகள். இந்த தொழில் முடக்கம் என்பது அந்த சந்தர்ப்பத்தை வந்து பறிக்கக்கூடிய வகையிலே இழந்து விடக்கூடிய நிலையில தான் இது வரைக்கும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதை உடைத்தெறியக்கூடிய வகையில தான் இப்போ இந்த செவ்வாய் வந்து மூணாம் இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறார். பத்தாம் இடத்துல பதினொன்றாம் இடத்துல உள்ள சனி பகவான் வந்து பத்து பதினொன்றுக்கு உடையவன். அவர் வந்து பதினொன்றாம் இடத்துல அங்கே தான் இருக்கிறார், இன்னும் விலகலை. அதான் சொன்னல, இன்னும் ஒரு வருஷம் வரைக்கும் அங்கே தான் இருக்கிறார். ஆக இந்த வருஷம் உங்களுக்கு அதாவது ஒன்பது பன்னெண்டுக்குரியவனுடைய சாரத்தில் அவர் ஏறுறார், ஏறிட்டார். அதாவது பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆஃப்டர் மிட் நைட் ஒரு மணி பத்து நிமிஷம் அளவில் அவர் ஏறிட்டார். ஆகையினால அந்த தேதி முதலாக உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதில் எந்த வாய்ப்புகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும், எதை கைவிட்டு விட வேண்டும் அப்படிங்கிறத உங்களுடைய சுய ஜாதகத்தின் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது போக இந்த கடன் கொடுத்தவர்கள்னு இருக்காங்க இல்லையா, கடன் கொடுத்தவங்க, நீங்கள் கடனை கட்ட முடியாமல் திண்டாடிக்கிட்டு இருக்கிறது, இதில் எல்லாம் இப்போ வந்து ஒரு முடிவுக்கு தீர்மானத்துக்கு வர்றாங்க. எப்படி அப்படின்னு சொன்னால், கடன் கொடுத்தவர்களே ஒரு தீர்மானத்துக்கு வராங்க. மேலும் சில தொகைகளை உங்களுக்கு கொடுத்து அதன் மூலமாக திரும்ப ரெக்கவரி பண்ணிக்கிடலாம் அப்படிங்கிற கணக்குக்கு ஒப்பந்தத்துக்கு வராங்க. அதுதான் அந்த மூணு ஆறு கூடைய புதன் மீடியேட்டராக செயல்படுறாருன்னு சொன்னேன் இல்லையா? உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை எடுத்து கொடுக்கக்கூடிய வகையிலே இப்போ அவங்ககிட்ட வாங்கக்கூடிய தொகை வந்து உங்களுக்கு அந்த மங்களகரமாக முடியும். அந்த தொகை வந்து உங்களுக்கு மனப்பூர்வமாக தாராங்க. முதல்ல வாங்கினது கூட மன எரிச்சலோடு தான் கொடுத்துருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களை எப்படியும் கை தூக்கி விட வேண்டிய, ஏன்னா கடன் கொடுத்தவங்களும் பெரும்பாலும் உங்களுக்கு வந்து நல்லவங்க தான், கெட்டவங்க கிடையாது. அதாவது ஒரு அதிகார பதவியில் உள்ளவங்க, அதே போல் ராயல் ஃபேமிலியில் உள்ளவங்க, இப்படி பெரிய பெரிய ஆட்கள் தான் உங்களுக்கு வந்து கடன் கொடுத்துருப்பாங்களே தவிர அந்த சாதாரண ஒரு மக்கள், அந்த நடுத்தரம் அல்ல அதுக்கு கீழே அடை அடித்தட்டு மக்கள்கிட்ட எல்லாம் நீங்கள் கடன் வாங்கக்கூடிய நபர் அல்ல. நீங்கள் வந்து அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபர், அவங்களுக்கு கடன் கொடுக்க மாட்டீங்க. அந்த உபகாரமாக செய்யக்கூடிய ஒரு உதவி செய்யக்கூடிய மனோநிலையில் நீங்கள் இருப்பீங்க. அதனால நடுத்தர மக்களுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் நீங்களே உதவி செய்யக்கூடியவர்கள். நீங்களே நடுத்தரவாதியாக இருந்தாலும் கூட நான் அந்த கணக்கு வந்து எப்படி சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஈக்குவலான நபர்கள், உங்களுக்கு கம்மியான நபர்கள், இவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி தான் செய்வீங்க. அவங்ககிட்ட இருந்து கடன் வாங்கக்கூடிய அளவுக்கெல்லாம் உங்களை இறைவன் வைக்கலை, எப்பயுமே அப்படி வைக்க மாட்டார். மேசராசியை பொறுத்த மட்டும் எப்பயுமே யானை படுத்தாலும் குதிரை மட்டம் அப்படிங்கிற கணக்கில் தான் ஓடிக்கிட்டு இருப்பீங்க. இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், அந்த உயர்ந்த ராயல் ஃபேமிலி, அதாவது பரம்பரை பணக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அது பரம்பரை பணக்காரங்களா இல்லையான்னு தெரியாது. அதாவது உயர்ந்த குணமுடையவங்க, நல்ல மனம் படைத்தவர்கள், குணசீலர்கள், அப்படிப்பட்டவங்கள்ட்ட தான் உங்க நீங்கள் கடன் பட்டிருப்பீங்க. அவர்களே உங்களுக்கு மீண்டும் உதவி செய்து உங்களுடைய தொழிலை தூக்கி நிப்பாட்டக்கூடிய அளவிற்கு, உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய அளவிற்கு, நைந்து போன தொழில் வியாபாரம் மீண்டும் தலையெடுப்பதற்கு அவங்களே உதவி செய்யக்கூடிய காலம். அதைத்தான் அந்த சூரியன் சுக்கிரன் ராகுவை, சூரியன் ஒரு அணி, சுக்கிரன் ராகு ஒரு அணி, இவர்கள் மூவரையும் ஒன்றிணைக்கக்கூடியவர் தான் அந்த புதன். மூன்று ஆறுக்கு உடையவன். ஆறுக்கு உடையவன் அப்படிங்கிறது என்னன்னா அந்த கடன்காரன், சத்துரு, நோயாளி அப்படின்றது. நோயாளிங்கிறது வந்து உங்களுக்கு நோய் வந்தால்தான் அது, அந்த கணக்கை விட்டுருங்க. சத்துரு ஸ்தானாதிபதி, சத்துருன்னா கடன் வாங்கியாச்சுனாலே அவன் சண்டைக்காரன் தானே எப்பயுமே. கடன் கொடுக்குறவர் எவ்வளோதான் நட்புல உறவுல இருந்தாலும் கூட, நல்ல பழக்க வழக்கத்தோடு இருந்தாலும் கூட, உயர்ந்த நட்பு அப்படின்னு சொன்னாலும் கூட, கடன் எப்போ வாங்கினோமோ அப்போவே அவன் எதிரி தான். அந்த எதிராளி மூலமாக உங்களுக்கு மீண்டும் தொகை கிடைக்கப்பெற்று அதன் மூலமாக உங்களுடைய நிலையை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக. சில பேருக்கு வந்து இந்த தொழிலை வந்து விட்ட இடத்த திரும்ப பிடிக்கிறதுக்கு மீண்டும் ஒரு தொகை தேவைப்படும். அந்த தொகை கிடைச்சிருச்சுன்னு சொன்னால் இழந்த பலன்களை எல்லாம் திரும்ப எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு போட்டிருப்பீங்க. அதுக்கு சரியான ஒரு உதவி எப்பயுமே கிடைக்காமலே போயிடும். அப்படிப்பட்ட உதவியை ஏற்கனவே கடன் கொடுத்தவர்களே திரும்பவும் கொடுக்க வருவாங்க.
அவ்வளவு காலமும் நீங்கள் தவணை கட்டாமல் உங்களுக்கு உங்கள் உங்களை வந்து பல முறை எச்சரித்து பல முறை மிரட்டியும் கூட வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களும் கூட இந்த காலகட்டத்தில் இந்த நிலையில், அதாவது பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பின் உள்ள காலகட்டங்களில் அவர்களே உங்களுக்கு உதவவும் செய்யக்கூடிய கட்டம் வரும். அந்த மாதிரி. ஏன்னா ஆறாம் இடத்தை குருவும் பார்த்துண்டிருக்கிறாரு, செவ்வாயும் பார்த்துண்டிருக்கிறாரு. இந்த நாலு பேர் கட்சி கூட்டணி இவங்க நாலு பேரும் சேர்ந்து பார்க்குறாங்க. ஆறாம் இடத்துக்கு அவ்வளவு மவுசு உண்டாயிருச்சு இப்போ. ஆக அவங்க எல்லாருமே போட்டி போட்டு கொண்டு உதவி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். இதுக்கு இடையில வந்து இளைய சகோதர வர்க்கங்களும் உங்களுக்கு சப்போர்ட்டாக வருவாங்க. பட்சே மூத்த சகோதர வர்க்கங்கள் மட்டும் கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். பங்கு பாக வகையில் சிக்கல்களை உருவாக்குவார்கள். அந்த பங்கு பாகஸ்தம் பிரிக்கக்கூடிய வகையில் கூட பல பிரச்சனைகளை உங்களுக்கு முன் மூத்தவர்கள் தான் கொண்டு வருவாங்க, இளையவங்க கொண்டு வர முடியாது. அந்த மாதிரி இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தமான ஒரு சூழ்நிலை கொண்டு வருகின்ற இந்த காலகட்டத்தில் பூர்வ புண்ணியாதிபதியாகிய சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல போய் இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அவரை கன்ச அதாவது இணைப்புத்தன்மை கொடுப்பவர் தான் இந்த புதன். அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற சூரியன் கூட உங்களுக்கு மறைமுகமான புண்ணியத்தை தேடி கொண்டு வந்து சேர்க்கின்ற காலகட்டம். இதுக்கு பக்கத்துல சுக்கிரன் இருக்கிறார். ஏழுக்கு உடைய சுக்கிரன் அந்த ராகுவோட சேர்ந்து இருக்கிறார் இல்லையா? இங்க ஒரு முக்கியமான தகவல், கணவனை இழந்த பெண்கள் அல்லங்கில் கணவனை விட்டு பிரிந்த பெண்கள் அல்லங்கில் கணவன் இருந்தாலும் உங்கள் வயது விட மூத்த பெண்கள், வயது மூத்த பெண்கள், இப்படிப்பட்டவருடைய சில ரகசிய தொடர்புகள் உங்களுக்கு இருந்து வரும். அவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு நிதி உதவி கிடைக்கின்ற காலகட்டம். பட்ச இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் சிரத்தை எடுத்து செய்யணும். சிரத்தை எடுத்து செய்யணும்னா இன்னார்ட்ட வாங்கினா நாளைக்கு பாதிக்குமா பாதிக்காதாங்கிறத தெரிந்து வாங்க வேண்டும். இந்த கடன்காரங்கிட்டே திரும்ப வாங்குறது அது ஒரு பெரிய சிக்கல் கிடையாது. என்னைக்கு இருந்தாலும் அது கடன் தான். திரும்ப இன்னொரு பத்திரத்தை எழுதுவாங்க, இன்னொரு க கொடுப்பாங்க. நீங்கள் கடன் அடைச்சாச்சுன்னா திரும்ப வாங்கிக்கலாம். இங்கே வந்து அப்படி கிடையாது. உறவு முறையை கொண்டாடி, அதாவது அதாவது ரகசிய தொடர்பு அப்படிங்கிறது அங்கே சிக்கல். அந்த சிக்கல் மூலமாக வரக்கூடிய பெண்கள் நிதி உதவி வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் வாங்கணும், அல்லங்கில் வாங்காமலே தவிர்த்து விட வேண்டும். இது முக்கியமான கட்டம். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாரு சுக்கிரன், உச்சம் பெற்று உட்கார்ந்துருக்கார். கண்டிப்பாக உதவி கிடைக்கும், அதில் மட்டும் இல்லைன்னே கிடையாது. சார் அதாவது இரண்டாவது சைடு, இரண்டாவது வர்க்கம், இரண்டாவது தாரம் என்று சொல்லக்கூடிய அந்த மாதிரி உபய கலஸ்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம். உபய கலஸ்திரத்தின் மூலமாக, அதாவது கலஸ்திரம் சொன்ன மனைவியாக அங்கீகாரம் பண்ணியிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு உயில் மூலமாக சில சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டம். அந்த சொத்துக்கள் உங்களுக்கு வந்து பாதுகாப்பை கொடுக்கும், உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றும். அது நிரந்தரமான ஒரு யோகமாகவே மாறிவிடும். பட்சே அந்த இல்லீகல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ரகசிய தொடர்பு, அப்படிப்பட்டவர்களால் கிடைக்கக்கூடிய சில உதவிகளில் ரொம்ப கவனம் செலுத்துவது நல்லது.
இதுதான் முக்கியமான சமாச்சாரம். ஏன்னா இந்த மாதம் அப்படி இருக்குது. இந்த பங்குனி மாதம் என்பது நாலு பேர் கூட்டணியில் வந்து நன்மைகள் எக்கச்சக்கம் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் சிக்கல்கள் ஒளிந்து கொண்டு இருக்கின்றது. இந்த ஒளிஞ்சிருக்குங்கிறத நான் உங்களுக்கு எச்சரிக்கை பண்ணணும் இல்லையா? அதனால் அப்படிப்பட்ட நபர்கள்ட்ட வந்து நீங்கள் எப்போதும் போல இருங்க, வேண்டாம்னு சொல்லலை. பட்சம் உங்களுக்கு சிக்கலை அறிந்து அவங்க வந்து நிதி உதவியோ இல்லை ஒரு சொத்துக்களையோ இதை விற்று நீ காசாக்கி க தொழிலை தொடங்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு ஒரு கட்டம் வரும். அப்படி வருகின்ற காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சொத்தை விற்கிறது பெருசு இல்லை, இல்லை நகை நட்டுகளை விற்கிறது பெருசு இல்லை. விற்றுட்டு திரும்ப அதே போல் எனக்கு வேணும்னு சொன்னால் என்ன செய்வீங்க? அந்த நகை தான் வேணும்னு சில சில சமயங்களில் சிக்கல் அப்படி உருவாயிரும். அதனால் பெண்கள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தேன்னு சொன்னால் தான் நாளைய பொழுது, அதாவது நான் சொல்கிறது நாளைய பொழுதுன்னா அடுத்த ஆண்டுக்கு, இப்போ போடக்கூடிய இதுதான் அடுத்த ஆண்டுக்கு வந்து சேரும். அந்த காலகட்டத்தில் கடுமையான போராட்டங்களை சந்திக்கக்கூடியதாக போயிடக்கூடாது. இப்பவுமே கொஞ்சம் உஷாராக இருக்கணும். நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது விஷயத்தை வந்து எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்கிறேன். அது வந்ததெல்லாம் வரட்டும், கொடுக்குறதெல்லாம் கூட நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போயிடக்கூடாது. உங்களுக்குன்னு உண்டான சில தெரியும் உங்களுக்கு, இந்த நபர்கிட்ட வாங்கினா இப்படி ஆகும் செய்யும்னு உங்களுக்கே மனசில் உள்ள சில அந்த இன்டியூஷன் வந்து சொல்லும். அந்த இன்டியூஷனை மீறாமல் செயல்பட்டீர்களே ஆனால் வெற்றி நிச்சயம். அதுதான் முக்கியம். அந்த மாதிரி செய்து கொள்ளுங்கள். இந்த நாலு கிரக கூட்டணி உங்களுக்கு அமோகமான யோகத்தை கொடுக்கும். அது ப நாலாம் இடத்துல, அந்த பன்னிரெண்டாம் இடத்துல நாலு பேரும் சேர்ந்து உட்கார்ந்துட்டாங்க. ராசி நாயகனும் மூணாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. சனியும் குருவும் கேதுவும் சந்திரனும் உங்களுக்கு சூப்பர் யோகத்தை கொடுக்கறதுல தயாராக இருக்கிறாங்க. ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிற சந்திரன், ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிற கேது, இவாளெல்லாம் உங்களுக்கு குருவின் பார்வையை பெற்று விளங்குவதனாலும் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கின்ற காரணத்தினாலும் உங்களுக்கு பன்னிரெண்டு பதினோராம் இடத்துல சனி ஆட்சி மூல திரிகோணமாகி அஸ்தமனம் பெற்றிருந்த போதிலும் கூட அவர் யோகத்தை தான் கொடுப்பார். ஏன்னா பாதகாதிபதி அஸ்தமனம் பெற்றால் ஒட்டிக்கு ரெட்டியாக லாபம் வரும். அப்ப நீங்க தொடக்கூடிய தொழில் விமோச்சனமாக இருக்கும். இதுவரைக்கும் செய்து வந்தது கூட நிழல் போல தோணி இருக்கும். இனிமேல் செய்யக்கூடிய அந்த தொழில் நிலையில வந்து எக்கச்சக்கமான லாபங்கள், யோகங்கள் நேருக்கு நேராகவே கிடைக்கின்ற லாபமாக இருக்கும். அதாவது இன்டைரக்டாக சில யோகங்கள் லாபங்கள் வந்து சேர்ந்திருக்கும். அது அவ்வளவாக உங்களுக்கு பெருசாக உதவி செஞ்சிருக்காது. அதில் கமிஷன் அது இதுன்னு போக உங்களுக்கு ஒரு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட் தான் கிடைச்சிருக்கும். இப்போ நேருக்கு நேர நேரடியாக எந்த விதமான எடையும் த தரகர்களும் இல்லாமல் செய்கின்ற அந்த தொழில், இங்கே புதன் உங்களுக்கு தரகராக இருக்கின்றார். பட்ச வாழ்க்கையில வந்து உங்களுக்கு நேருக்கு நேராக லாபங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையிலே, கிள்ளி கொடுப்பதாக இல்லை, அள்ளி கொடுக்கக்கூடிய வகையிலே சனி உங்களுக்கு வந்து ரொம்ப சாதகமாக இருக்கார்.
இந்த சாதகமாக இருக்கிறாருங்கிறது தான் இங்கே முக்கியமான கட்டம். அந்த ஏழு பத்து பதினொன்றுக்கு உரியவன் சனி பதினொன்றாம் இடத்துல அஸ்தமனம் அடைந்து விட்டான். பாதகாதிபதி, அதாவது சர ராசிக்கு வந்து பதினோராம் இடத்துக்காரன் பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதி அஸ்தம் ஆட்சி மூலத்துறையவனாயிட்டார். அதுவே ரொம்ப அந்த எந்த சிக்கலும் வராது. அது பின்ன அவர் வந்து அஸ்தமனத்தில் இருக்கார். ரொம்ப ரொம்ப யோகம். அதை கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற கணக்கு போல இந்த யோகம் மிகச் சிறப்பாக வேலை செய்யக்கூடிய காலகட்டம். ஆக அதே போல வருகின்ற வாய்ப்பு எப்படி பூர்வ புண்ணிய வகையில் உள்ள சிக்கல்கள் வேறு விதமாக உங்களுக்கு வந்து தக்க வைத்துக் கொள்வீர்கள். கொஞ்சம் செலவு பண்ண வேண்டியிருக்கும். பதினெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால யாருக்கோ சில பேருக்கு வந்து செலவுகள் பண்ண வேண்டியிருக்கும். அந்த பண்ணித்தான் அந்த முழுமையான சொத்தை நீங்கள் பெற முடியும். அந்த மாதிரி அதே போல் பதி பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறார். ஏழு கூடையவன் பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பது பெண்கள், நண்பர்கள், கூட்டாளிகளால் நல்ல யோகம் கிடைக்கும். இது வரைக்கும் கூட்டு தொழிலில் வந்து கொஞ்சம் போட்டி, பொறாமைகள், காழ்ப்புணர்ச்சியெல்லாம் இருந்திருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர். ஏன்னா பங்கு கூட்டணி கூட்டணிக்காரர் வீட்டில் இருந்து அப்படி வாங்கிட்டாங்க, இப்படி வாங்கிட்டாங்க, இல்லை உங்களுக்கு தெரியாமல் ஒரு சொத்தை வாங்கிட்டாருங்கிறதெல்லாம் ஒரு பரவலாக கொஞ்சம் பேச்சுக்கள் அடிபட்டு கொண்டு இருக்கும். அந்த பேச்சுக்கள் எல்லாம் தாண்டி ஏதாவது ஒரு கொஞ்சம் பகை போல போய்கிட்டு இருக்கும். அதை எப்படா முறிச்சிருவோம் அப்படிங்கிறது போல, ரொம்ப ஒரு ஓவராக போய்கிட்டு இருக்காங்க, இதை முறிச்சிருவோமே அப்படிங்கிறது போல போய்கிட்டு இருக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த கூட்டணி அந்த அச அதாவது அகிம் அதாவது அந்த கூட்டணியினுடைய சிக்கல்கள், அந்த சிக்கல்கள் கூட உடைபட்டு போய்விடும் சனியினுடைய செயலால். சனி வந்து இங்கே வந்து தாம்பரமூர்த்தியில தான் இருக்கிறார். தாம்பரமூர்த்தியில இருக்கின்ற காரணத்தினால அள்ளி கொடுப்பவராக ஆகின்றார். ஆக கூட்டணி மூலமாக நிறைந்த லாபங்கள் ரெண்டு பேருக்கும் கிடைக்கும். ரெண்டு பேர் பங்கா மூணு பேர் பங்கான்னு சொல்ல முடியாது. எத்தனை பேர் கூட்டணியாக இருந்த போதிலும் இந்த காலகட்டத்தில் வந்து அருமையான யோகத்தை கொடுக்கும். அமோகமாக வரவுகள் வந்து சேரும். அப்போ அவங்களே கூட்டணி உடைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க கூட கூட்டணி உடைக்க வேண்டாம், இப்போ கொஞ்ச நாள் போட்டும்பா, நல்லபடியாக தானே இருக்கு, இருக்கட்டும் அப்படிம்பாங்க. அதே போல் அந்த குடும்பத்தில் இந்த குடும்பத்தில் சுபகாரியங்கள் வேறு நடக்க தொடங்கும். அப்போ கூட்டணி முறிஞ்சிருச்சுன்னு சொன்னால் அது ஒரு விகற்பமாக போயிருமே, ஆகையினாலையும் அந்த கூட்டணியை உடைச்சிட வேண்டாம், தொடரட்டும், இந்த மாதிரி ஆகும். ஆக நான்கு கிரகங்கள் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அந்த நிலபுலன்கள் சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோக அமைப்பு உண்டு. அது கிட்டத்தட்ட கடற்கரையை ஒட்டியுள்ள பிரதேசங்கள், குளக்கரையை ஒட்டியுள்ள இடங்கள், அல்லங்கில் நதிகளை ஒட்டியுள்ள இடங்கள், நீரோடை சம்பந்தப்பட்ட இடங்களில் வாங்க வேண்டிய சூழ்நிலை. குறிப்பாக நீரோடை சம்பந்தப்பட்ட இடங்களாக இருக்கும் பட்சத்திலும், குளம் கம்மா இந்த மாதிரி உள்ள இடங்களிலும் அதுக்கு மேற்கு பக்கம் வாங்குவது நல்லது, அல்லங்கில் அதுக்கு தெற்கு பக்கம் வாங்குவது நல்லது.
அந்த கம்மா, குளம், நீரோடை சம்பந்தப்பட்ட லொக்கேஷனில் இடம் வாங்கும் பொழுது அந்த நீர்நிலைகள் சம்பந்தப்பட்டதுக்கு தெற்கேயோ மேற்கேயோ இடங்களை அல்லங்கில் சொத்து சுகங்களை வாங்கி போடுவது நல்லது. இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக உருவாகுது. நீங்கள் கையிலேயே காசு இல்லைன்னா கூட தேடி வந்து கொடுப்பான். அந்த மாதிரி தான் இந்த செட் ஆகும். நீ கொடுக்கும்போது கூடிய ஒரு ஆறு மாதம் கழிச்சு கூட கொடு, எனக்கு பத்திரத்தை பதிவு ஏதோ ஒரு அட்வான்ஸாக போடு அப்படின்னு சொல்லி தேடி வந்து சொத்துக்களை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இது விளங்கும். இதெல்லாம் தவற விட்டு விட வேண்டாம். இது வாங்கி போடுவது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யோகத்தை கொடுக்கும். வட்டி கட்டணுமே பயப்பட வேண்டாம். அடுத்து உங்களுக்கு யோகத்தை வரவுகளை அள்ளி கொடுக்கக்கூடிய காலமாகத்தான் விளங்குது. ஏழரைச்சனி அப்படின்னு சொல்லி அடுத்த வருஷம் தொடங்குதேன்னு பயப்பட வேண்டாம். ஏழரைச்சனி இந்த மாதிரி எல்லாம் சில வேலைகளை வந்து அது மராமத்து வேலைகளை கொடுத்து அதில் செலவுகளை கொடுத்து வருமானத்தை கொடுக்கத்தான் செய்வார். என்னோட ஏழரைச்சனி சனி உங்கள் வீட்டில் வந்து அந்த ராசி அந்த சனி வந்து நீச்சமாகத்தான் செய்வார். ஆகையினால அது உங்களுக்கு யோகமாகத்தான் இருக்குமே தவிர கெடுக்காது. கெடுக்கக்கூடிய கட்டத்தில் அது இல்லை. ஆகையினாலே தைரியமாக நிலபுலன்கள், கட்டடங்கள் இவைகளெல்லாம் நீங்கள் தாராளமாக வாங்கி போடலாம். குடும்பத்தில் நடக்க வேண்டிய சுபகாரியங்கள்லாம் இந்த மாசத்துல ஒரு முடிவுக்கு வந்துடும். இந்த முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த சுபகாரியத்தை நோக்கிய செலவுகள் ஏற்படும். ஐந்து குடையன் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தால கண்டிப்பாக பிள்ளைகளுக்காக செலவு செய்வீர்கள். ஒரு பிள்ளை நல்ல காலேஜில் சேர்க்கறதுக்கும் இந்த பணத்தை போய் செலவழிக்க வேண்டியிருக்கும். சில பிள்ளைகளுக்கு வெளிநாடு போவதற்காக நீங்கள் செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். அங்கே போயாச்சுன்னு சொன்னால் அந்த கொள்ள அந்த சம்பாத்தியம் வந்து நிறைய கிடைக்கும். அதன் மூலமாக உங்கள் கடன்களை அடைச்சிருவாங்க. அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாம். குடும்பத்திற்கு வேண்டிய எல்லா சொத்து சுகங்களையும் சேர்க்கக்கூடிய காலகட்டம் வந்து விட்டது. இந்த நாலு கிரக கூட்டணி சேர்க்கையினால சொத்து பத்துக்களை சேர்க்கக்கூடிய கட்டமாகத்தான் இது வந்திருக்குது. அந்த ராகு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறாரு, புதனும் சேர்ந்திருக்கிறார். கடன்பட்டாவது சுபகாரியத்தை சிறப்பாக செஞ்சிருவீங்க. இந்த கடன்களும் அடைபட்டு போயிடும். ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஆறில் கேது இருக்கிறாரு. ஆகையினால கடன்கள் வாங்கிய கடன் கூடிய சீக்கிரத்தில் அடைப்பட்டு விடும். இந்த ஒரு வருஷ காலத்துக்குள்ளே அடைச்சிருவீங்க. சனி அடுத்த வீட்டுக்கு போகிறதுக்குள்ள எல்லாமே செட்டில்மெண்ட், ஒன்றும் பயப்பட வேண்டாம். காரு வசதி, பங்களா, தோட்டம், துறவு எல்லா வசதிகளும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டத்தை சனியும் தொடங்கிவிட்டார். நாலு கிரக கூட்டணியும் சேர்ந்து தொடங்கிட்டாங்க. ஆகையினால எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்ல யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில வர்றாரு. ஒரே ஒரு ஜாக்கிரதை என்ன அப்படின்னு சொன்னா, அந்த நான் சொல்லியிருந்த அந்த பெண்கள் வகையில வந்து அந்த சொத்துக்களை அவாழ்கிட்ட வாங்கும்போது ரொம்ப கவனமாக இருங்கள்.
அது வந்து பாசத்தில் ஒரு பாசத்தில் இந்த இடத்துல பாசம்னு சொல்ல முடியாது, காதலில் அந்த காதல் வசப்பட்டு அதுக்குள்ளே போய் விழுந்து அந்த சொத்தை வாங்கினீங்கன்னு சொன்னால் நாளைக்கு வந்து சிக்கலில் போய் மாட்டிக்கிடுவீங்க. ஆகையினால் அந்த மாதிரியாக ஒரு அதுக்கு என்ன செய்யணும் அதை கொஞ்சம் யோஜனை பண்ணி செய்யுங்க. உங்களுடைய லக்னம், உங்களுடைய தசா புத்தி எப்படி இருக்குது, அப்போ இதெல்லாம் செய்யலாமா செய்யப்படாதா, இல்லை அவளை கூட்டணி சேர்க்கலாமா சேர்க்கப்படாதா, இதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை அறிந்து கொண்டு செய்யுங்கள். இந்த சந்தர்ப்பங்கள் தேடி வரும், அதைத்தான் நான் சொல்லிட்டேன். கோச்சார கணக்கில் வந்து இந்த சந்தர்ப்பங்கள் இந்த மாதிரி தேடி வருகின்ற காரணத்தினால சர்வ ஜாக்கிரதையாக செயல்பட வேண்டும். சரி, ராசி நாயகன் மூணாம் இடத்துல இருந்து தைரியத்தை கொடுக்கின்றார். எதையும் துணிந்து வெற்றிகரமாக ஆக்கக்கூடிய ஒரு நிலைமையை உண்டு செய்வார். ரெண்டுக்குரிய சுக்கிரனும் ஏழுக்குரிய சுக்கிரனும் பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்த போதிலும் வக்கரம் பெற்று உச்சம் பெற்று இருக்கின்ற காரணத்தினால குடும்பம், தனம், வாக்கு இவைகள் சிறப்பாக விளங்கும். மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகளால் யோகம் உண்டு. மனைவி வர்க்கத்தின் மூலமாக உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். அந்த சுப செலவுகளும் உங்களுக்கு சாதகமாகத்தான் நடைபெறும். நண்பர்கள் வீட்டு சுபகாரியத்தையும் நீங்கள் நடத்தி வைக்கக்கூடிய ஒரு பொறுப்பு வந்து சேரும். அடுத்தபடியாக கூட்டாளிகளிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகிவிடும், வெற்றி உண்டாகும். மூன்று ஆறுக்குடைய புதன் பன்னிரெண்டாம் இடத்திலே அமர்ந்து நீசப்பட்டு வக்ராஸ்தமனம் பெற்றிருக்கின்ற காரணத்தினால கடன்களை இந்த ஆண்டு எவ்வளவு கடன் இருந்தாலும் இந்த ஆண்டு இறுதியில் அடைத்து விடக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த மாதத்திலிருந்து தொடங்குகிறது. கடன் கொடுத்தவர்களே மேலும் கடன் கொடுத்து உங்களை வந்து முன்னேறச் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கும். ஆக சத்துருக்களிலிருந்து விடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம். நோய் எவ்வளவு நோய் இருந்தாலும் இன்று முதல் இந்த கால அந்த நோய்களெல்லாம் குண குணமாகக்கூடிய ஒரு வாய்ப்பு அருமையாக இருக்கின்றது. நாளுக்குடைய சந்திரன் வந்து ஆறாம் இடத்துல குருவின் பார்வையையும் அந்த மொத்தத்தில் ஆறு பேருடைய பார்வையை பெற்று இருக்கின்ற காரணத்தினால தாய் தாய் வர்க்கத்தில் உள்ள சுகங் சொத்து பத்துக்கள், கடன்களால் இருந்த அந்த சொத்துக்கள் கூட கடன்கள்லாம் அடைக்கப்பட்டு அந்த சொத்துக்கள் இருந்த வில்லங்கம் விலக்கப்பட்டு உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டம். தாயாருக்கு நோய் நொடிகள் விலகும் அப்படிங்கிறதாக இருக்கின்றது. மேசராசியில பிறந்த பிள்ளைகளுக்கு வந்து கல்வியில வந்து இப்ப சரியான ஊக்கம் கிடைக்கும், நல்ல மதிப்பெண்களை எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக அஞ்சுக்குரிய சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த போதிலும் சுப செலவுகள் ஏற்படும். குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய பாக்கி சாக்கிகளெல்லாம் இந்த மாசத்துல உங்களுக்கு தகவல் வந்து சேரும். அதன் மூலமாக குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய சிறப்புகளை செய்து கடன்களை எல்லாம் அடைத்து உங்களுக்கு முழு நிம்மதி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது அமர்ந்திருக்கின்றது. ஒன்பது பன்னெண்டு அதிபதியாகிய குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தோப்புனார் வழி பிதிர்வழி சொத்து பத்துக்கள் தங்கு தடையின்றி கிடைக்கப் பெறுவீர்கள். பாக்கியசாலி அப்படின்னு உங்களை புகழக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. பத்து பதினொன்னுக்கு அதிபதியாகிய சனி பதினொன்றாம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோணமாகி அஸ்தமனம் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே தொழில் வியாபாரம் இவைகளெல்லாம் அமோகமான லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல ப்ரமோஷன் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
நீங்கள் இதுவரையும் காத்திருந்தமைக்கு சேர்த்து மாத்து உங்களுக்கு நல்ல பொறுப்புடைய ஒரு பெரிய பதவியை வழங்குவார்கள். சம்பள உயர்வும் ரெட்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பாக இருக்கின்றது. ஆக இந்த நாலு கட்சி கூட்டணி அந்த பெண் சம்பந்தப்பட்ட தொடர்பை தவிர்த்து மற்ற அனைத்தும் உங்களுக்கு நல்ல ராஜயோகமாக விளங்குகின்றது. நன்றி, வணக்கம்.